ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் தாங்க பார்க்க போகிறோம். எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தேவையான லைனிங் கிளாத் நம்ம ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அதை டபுள் ஃபோல்டு, அதாவது கரைப்பக்கம் எப்போதுமே நம்மளுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேக் பார்ட் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, லைனிங்கோடு சேர்த்து. அதை வந்து அதுக்கு மேலே நம்ம அந்த கால் பகுதி, அதாவது ரெண்டாக மடித்து நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவையான நெக்கு உயரத்தை வந்து நீங்கள் முன்னாடி ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து தையலுக்கு மெஷர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தோ அதாவது நம்மளுக்கு ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டரோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து நான் நெக் உயரம் வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஆம்ஹோல் வழியாக நீங்கள் வந்து பேக் பார்ட் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கணும்.
ஆல்ரெடி நம்ம ஆம்ஹோல் வளைவு எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம பேக் பார்ட்டில் one and half inches extra விட்டு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கட்டெல்லாம் பண்ணி அதுக்கு மேலே தான் நம்ம வச்சு அளவு பண்ணியிருக்கோம். அதனால் எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே கிளாத் விட வேண்டாம். நீங்கள் ஆம்ஹோலுக்கு கீழே உள்ள பார்ட்டும் நீங்கள் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கஸ்டமரோட அளவு ப்ளவுஸ் நம்மளுக்கு எவ்வளோ இருக்கோ அதை பார்த்தா நம்ம மெஷரிங் போடணும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் சைடில் நம்மளோட அந்த ஹூக் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பாதியை நம்ம மெஷர் பண்ணிக்கிறோம். மெஷர் பண்ணிவிட்டு அந்த பக்கம் ஆஃப் இன்ச், இந்த பக்கம் ஆஃப் இன்ச் நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிடிச்சி அடிப்போம், அங்கிட்டு கொஞ்சம் ஒரு டாட் பிடிப்போம்ல, அதுக்காக நம்ம வந்து ஆஃப் இன்ச்சஸ் வந்து நம்மளுக்கு விடுறோம். சரியா? அதுக்கப்புறம் கீழே இருந்து நம்ம பட்டியெல்லாம் ஜாயின் பண்ணுவோம், அதுக்கும் சேர்த்து தான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா விடுறோம். சரியா? நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட் எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இன்ச் வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, பாதி வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஃபஸ்ட்டாக உள்ள ஒரு டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பட்டிக்கு மேலே உள்ள கொஞ்சோண்டு துணி இருக்கும் பார்த்தீங்களா, அது அந்த அளவை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. மெஷர் வந்து டேப்பை வச்சு நீங்கள் அளந்து பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஒரு ரெண்டே முக்கால்லேருந்து மூணு வரைக்கும் வருது. இன்ச்சு டேப்பால் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. அளந்து எடுத்துகிட்டு இப்போ மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து நம்ம கொஞ்சம் சைடில் இந்த மாதிரி அந்த மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம சென்டர் டாட்டு வந்து பிடிக்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த சென்டர் டாட் அந்த ஒன் ஒன் இன்ச்சஸ் இருக்கும். நீங்கள் உள்ளே திருப்பி பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச்சஸ் இருக்கும். அதுக்கடுத்து நம்ம ஷோல்டரை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து அந்த ஒன் இன்ச்சஸ் எவ்வளோ தூரம் வருதோ நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மார்க் பண்ணிக்கணும். இதுதான் நம்மளுக்கு வந்து சென்டர் பாயிண்ட்டு. சரியா?
கீழேருந்து நம்மளுக்கு மேலே வரைக்கும் ஒரு டாட் வடிவம் பார்த்தீங்களா, சென்டர் பாயிண்ட் அந்த கப் ஷேப்க்காக, அதுக்காக தான் இந்த சென்டர் பாயிண்ட்டு மார்க் நம்ம வந்து பண்ணிக்கிறோம். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து அந்த சென்டர் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு எவ்வளவு எடுத்திருக்கோம், அதாவது எவ்வளவு எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துட்டு, எனக்கு ஒரு ஒன் இன்ச் இருக்குது. ஸோ நான் அந்த two and half inch two ரெண்டே முக்கால் அந்த அளவுக்கு வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு ஒன் இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷார்ப்பாக என்ன பண்ணிக்கோங்க, ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஒரு புள்ளி மாதிரி உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆகும். இதிலிருந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மேலே உள்ள அந்த கப் ஷேப் அந்த கூம்புக்கு நம்ம பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, ரெண்டே முக்கால் வருது எனக்கு, ரெண்டே முக்கால் இல்லைன்னா ரெண்டரை, அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவு வருதோ, மூணு வரலாம் சில பேருக்கு, இல்லைன்னா ரெண்டரை வரலாம். நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ட்ரையாங்கிள் ஷேப் என்ன செஞ்சுக்கோங்க, போட்டுக்கோங்க. சரியா? ஆம்ஹோலுக்கு கீழே நம்ம ஜாயின் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கேருந்து கரெக்டான கோடு வந்து ஒன்று போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட் ஓ ஓரளவுக்கு கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு சென்ட்ரு டாட்டு, அதாவது பட்டிக்கு மேலே உள்ள ஒரு டாட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டாட் நம்ம பிடிக்க போகிறோம். அந்த டாட்டு, இந்த டாட்டு, அதுக்கப்புறம் ஆம்ஹோலேருந்து ஒரு டாட்டு, நம்ம மூணு மூணு டாட் பிடிப்போம். அந்த மூணு இதுவுமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் one and half inch, one and half inch, one and half inch கேப்பில் வந்து நம்மளுக்கு இருக்கணும். கேப்லாம் கரெக்டாக இருக்கான்னு மெஷர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஒரு லைட்டாக ஒரு டாட் டாட் அந்த மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். அதுக்கடுத்து ஆம் ஹோல், ஆம் ஹோலுக்கு ஒரு டாட் பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு கோடு போட்டுட்டு இந்த மாதிரி நான் படத்தில் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் கிடச்ச உடனே நீங்கள் வந்து சிசரால் ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து கட் பண்ணி முடிச்சிருங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா left and light right side ரெண்டு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுக்காக நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்மளோட டாட்டெல்லாம் மார்க் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு தடவை ரெண்டு பக்கத்துலேயுமே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா லைட்டாக நீங்கள் அளவு ஏதாவது சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு பார்ட்டையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஒரிஜினல் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே நம்ம வந்து டபுள் ஃபோல்டாக பண்ணி ஃபேஸிங்காக போட்டுட்டு, ஃபேஸிங்காக இல்லைன்னா எப்படினாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தனித்தனியாக தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதனால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து கிளாத்தை வந்து அழகாக இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா அந்த ஒரிஜினல் கிளாத்தில் வர்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இந்த துணியை, அதாவது நம்ம கட் பண்ண துணியை அதுக்கு மேலே போட்டு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம த பிடிச்சி தைக்கும்போது. அதனால நீங்கள் வந்து ஆஃப் இன்ச்சஸ் விட்டுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போது கட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இதை சுற்றி நம்ம என்ன பண்ணிக்கலாம், தச்சுட்டு வந்துடலாம். சரியா? இப்போது நம்ம தச்சுட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எக்ஸ்ட்ரா ஏதாவது உங்களுக்கு பிசுறு எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஷேப்பாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம டாட்லாம் மார்க் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த டாட்ஸை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்மளுக்கு எல்லா சைடும் ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த ட்ரையாங்கிள் ஷேப்லாம் வருதான்னு பார்க்கணும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ட்ரையாங்கிள் ஷேப் கீழே ஒரு குட்டி ட்ரையாங்கிள் வரும் பார்த்தீங்களா, இதை கையில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு முக்கால் இன்ச் நீங்கள் பிடிக்கணும், இல்லைன்னா ஒரு இன்ச் நீங்கள் வந்து பிடிக்கணும். அந்த சைடும் இந்த சைடும், அதாவது மற்ற ரெண்டு டாட்டு, ஆம் ஹோல் டாட் அப்புறம் பாதியில் ஒரு டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கால் இன்ச்சுக்கு பிடிச்சா போதும். ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி ஸ்ட்ரிப்பாக துணி நிற்கணும். அதாவது நம்ம கீழே போடும்போது ஸ்ட்ரிப்பாக அந்த கப் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு தெரியணும். சரியா? அதுதான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதை வச்சு தான் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும் நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி அழகாக ஸ்டிச் பண்ணி பழகுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் நம்ம பட்டி, அதுக்கப்புறம் நெக் பட்டி, ஹூக் பட்டி, அதுக்கப்புறமா வந்து ஸ்லீவெல்லாம் நம்ம எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thaiyal Isai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you for வாட்சிங்.